வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. தவெகவில் இணைந்து விட்டார் sengottaiyan. கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் admk என்கிற அந்த கட்சியில வந்து எம்ஜிஆர் காலம் தொட்டு எடப்பாடி காலம் வரைக்கும், எம்ஜிஆருக்கு அப்புறமா ஜெயலலிதா, ஜெயலலிதாக்கு அப்புறமா எடப்பாடி காலம் வரைக்கும் ஒரு மிகுந்த ஒரு பெரிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தவர்களில் இவரும் ஒருவர். எம்ஜிஆருக்கே அவர் வந்து அவர் ரொம்ப செல்ல பிள்ளையாக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு அந்த வழிகாட்டியாக, ஜெயலலிதாவுடைய ப்ரோக்ராம் பிளானெல்லாம் அவர் தான் போட்டு கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு பெரிய முக்கிய இடத்துல இருந்தவர். தனிப்பட்ட காரணங்களால் ஜெயலலிதாவால் ஓரங்கட்டப்பட்டார். அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது, மாவட்ட செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவர் கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லை. எம்எல்ஏவாக தொடர்ந்தார். அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெருசா இல்லை. ஆனால் அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னாடியே ஒரு மீண்டும் எடப்பாடி மூலமாக மந்திரி சபைக்குள்ள வந்தார், மீண்டும் மந்திரியா இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் முரண், அப்புறம் இப்போ வந்து எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு. இப்போ தவெகல இணைஞ்சிட்டாரு. தவெகல இணைந்த பிறகு அவர் பேசின விஷயங்கள் எல்லாம் இப்போ ஆக்சுவலா என்னன்னா, sengottaiyanால் vijayக்கு பலமா அப்படின்னா நிச்சயமா sengottaiyanால் vijayக்கு பலம் இருக்கும். ஏன்னா வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு நீண்ட நெடிய அனுபவம் வாய்ந்த எந்த தலைவர்களும் vijayயோட இல்லை. பூரா ஜென்சி கூட்டத்தையும் கட்டுப்பாடற்ற கூட்டத்தையும் சொல் பேச்சை கேட்காத கூட்டத்தையும் சின்ன பசங்களையுமே வச்சுக்கிட்டு இருந்த vijayக்கு ஒரு அரசியல் ஆலோசகராக அவர் வரலாம் அப்படின்னு எல்லாரும் சொல்லப்பட்ட நிலையில அவர் போய் அங்க சேர்ந்துட்டாரு. சேர்ந்ததுனால vijayக்கு பலம்னா நிச்சயமா vijayக்கு பலம் இருக்கு. அது அவர் வெளியிட்ட வீடியோலயே நீங்க பார்த்திருப்பீங்க. அரசியல் அனுபவம் உள்ளவர் நம்ம கிட்ட வந்திருக்காருன்ற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. என்னன்னா, sengottaiyanுடைய அந்த பழுத்த அரசியல்வாதியாக இருக்கிற sengottaiyan கிட்டத்தட்ட 77 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. இந்த 77 வயசுக்கு இந்த காலகட்டத்துல அவருக்கு மரியாதையும் கௌரவம் தான் மிக முக்கியம். பட் இது ரெண்டுமே அங்க தவெகல கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமா அது பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா அங்க இருக்கிற ஜென்சி கூட்டத்துக்கு vijay பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க. அதான் ப்ராப்ளமே. பிரச்சனை என்னன்னா, vijay பேச்சே கேட்காத கூட்டம் தான் அது கூட்டம். அந்த கூட்டம் அது வந்து vijay பேச்சை கேட்பதற்காக இருந்தால் நீட்டா டீசெண்டா ஒரு ஒரு கூட்டத்தையும் நடத்துவாங்க. யாரும் எந்த சிக்கல்லையும் மாட்ட மாட்டாங்க. இடம் வந்து அவங்க மீட்டிங் முடிச்சு போன பிறகு போர்க்களம் மாதிரி இருக்காது. பொது சொத்துக்கள் சேதமாகாது, தனியார் சொத்துக்கள் சேதமாகாது. இந்த கும்பல் வந்து அப்படியெல்லாம் கேட்கிற கூட்டமே இல்லை. இது பூரா செல்ஃபி எடுக்கிற ஒரு கூட்டம். இந்த கூட்டத்துக்கு இடையில ஒரு பழுத்த அரசியல்வாதி போய் அங்க போய் நின்னார்னா நிச்சயமா sengottaiyan குரல் எடுபடுமானா எடுபடவே எடுபடாது. இன்னொரு விஷயம், இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு வந்து முதல் நாளே அடிச்ச பந்து திரும்பி வந்துருச்சு. என்னங்க அடிச்சாரு பந்து, என்ன திரும்பி வந்துருச்சுன்னீங்கன்னா, இவ்வளவு பெரிய பழுத்த அரசியல்வாதியா இருக்கிற ஒரு 50 வருஷம், அரை நூற்றாண்டு காலம் தமிழக அரசியல்ல ஒரே கட்சியில பயணம் பண்ணி அவர் இன்னைக்கு வந்து சேர்ந்திருக்காரு போது எவ்வளவு பெருசா அதை வந்து vijay வந்து எடுத்திருக்கணும். உடனடியாக அவர் மீடியாவை சந்திக்கும் போது vijayயும் பக்கத்துல உட்கார்ந்து இருந்தா எவ்வளவு பெரிய பேர் கிடைச்சிருக்கும். ஆனா நம்மளுக்கு தான் மீடியாவை கண்டாலே அலர்ஜி ஆச்சே, உடனே வந்து உட்கார்ற இடத்துல எரிய ஆரம்பிச்சிடும். அது என்னன்னா அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு vijayயால பதில் சொல்ல முடியாது. பாவம், அவர் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றாரு, அவருக்கு தெரியாது. எதையாவது இடக்குத்தனமா அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா, ஏன்னா செங்கோட்டையனே செங்ஸ்ன்னு சொல்லிட்டேன்னா sengottaiyanே வந்து கேள்விகளை எதிர்கொண்டு பதில் சொல்லக்கூடியவர். இன்னைக்கு பல கேள்விகளை தவிர்த்தாரு, பல கேள்விகளை மாத்தி மாத்தி இவர் கேள்வி கேட்டாரு, முழுமையான பதில் வரவே இல்லை. எப்பவுமே இந்த அணில் குஞ்சுகளா உள்ள போய் போறாங்கல்ல, இந்த அணில் குஞ்சுகளா மாறுகிற எல்லாரும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கோடே ட்ரெஸ் கோடுன்னு கூட சொல்லலாம். அதை அவங்களுடைய ஐடென்டிட்டியே அந்த துண்டு ஒண்ணு கழுத்துல தொங்க போடுறதுதான். தலைவரா இருக்கிற vijayய தலையில கொட்டிப்பாரு, கழுத்துல போட்டுப்பாரு. நீங்க பார்த்திருக்கலாம், அந்த மாநாடுகள் எல்லாம் இவங்க பண்ண கூத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க. துண்டா தூக்கி தூக்கி வீசுவாங்க, இவர் திருப்பி திருப்பி வீசுவாரு, கழுத்துல போட்டுப்பாரு, டசன் டசனா போட்டுட்டு மொத்தமா தூக்கி போடுவாரு, துண்டை கழுத்துல போட்டுப்பாரு, அந்த தொண்டர் வந்தா தூக்கி போடுவாங்க. இது வந்து vijayயோட பாலிசி. இப்போ வந்து பவுன்சருக்கு பதிலா அதே பவுன்சருக்கு டிஷர்ட்டை மாட்டி தொண்டர் படையோ என்னமோ பாதுகாப்பு படைன்னு மாத்தி வச்சிருக்காங்க. ஸோ அந்த கூட்டத்துல செங்ஸ் போய் sengottaiyan போய் சேர்ந்திருக்காரு. சேர்ந்த முதல் நாளே பத்திரிகையாளர் சந்திப்பு. அந்த TVK ஆபீஸ்ல இதுதான் முதல்ல நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புன்னு நினைக்கிறேன் நான். இதுக்கு முன்னாடி அப்படிலாம் நடந்ததே கிடையாது. ஏன்னா மைக்கு வெளியில நீட்டுவாங்க, நாலு வார்த்தை பேசுறதுக்கு ததிகணத்துவம் போட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. யாருக்கும் அந்த மாதிரி ப்ராப்பரா கேள்விகளுக்கு பதில் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல் தைரியம் அங்க யாருக்குமே கிடையாது. இன்னைக்கு sengottaiyan அந்த அனுபவம் வாய்ந்ததுனால அவர் வந்து உட்கார்றாரு. அவருக்கே இன்னைக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னா போய் சேர்ந்த இடம் அப்படி போய் சேர்ந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு எல்லாருக்குமே தெரியும். அங்க இவர் போனா இவருக்கு என்ன மரியாதை கிடைக்கும் போது, இல்லை இவரால் என்ன புதுசா மாற்றத்தை கொண்டாந்துட முடியும்? நிச்சயமா வந்து புசி ஆனந்துக்கு, ஆதவுக்கு, நிர்மல்குமாருக்கெல்லாம் ஒரு சின்ன அச்சம் இருக்கும். நிர்மல்குமாரும் இருக்காது. ஏன்னா நிர்மல்குமார் பெரிய கட்சியில எல்லாம் பெரிய பொறுப்புலாம் இருந்ததில்லை. சும்மா தகவல் தொழில்நுட்பம் இல்ல வந்து தகவல் தொடர்பு, இந்த PRO வேலை இப்படிதான் பார்த்திருக்காரு. பெரிய மாநில பொறுப்புகள்லாம் வழங்கப்பட்டதில்லை. இந்த கட்சியில வந்தவொடனே ஆள் இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சர்க்கரைன்னு அவரை கொண்டாந்து அவருக்கு ஏதோ ஒரு பெரிய பொறுப்புலாம் கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து sengottaiyan வந்திருக்காரு. அவரோடு சேர்ந்து லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து சேருவாங்கன்னு பார்த்தா ஒன்றும் இல்லை, ஏதோ நூற்றுக்கணக்கில் கூட வரல போல இருக்கு. ரொம்ப குறைவான நபர்கள் தான் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து வந்து அந்த ஈரோடு மாவட்டத்திலிருந்து அவருக்கு வேண்டியவர்கள் வந்திருக்காங்க. ஆனா ஏற்கனவே ஈரோடு மாவட்டத்தில் முத்துசாமி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு திமுகல. இவரால் ஓரங்கட்டப்பட்டவர், அங்கிருந்து வெளியேறி திமுக சேர்ந்து இன்னைக்கு அமைச்சரா தொடர்றாரு. அவருக்கு ஒரு முக்கியத்துவம் அங்க இருக்கு. sengottaiyanஐ ஓரங்கட்டின பிறகு அது அந்த பதவிகளுக்கு புதிய ஆட்களை எடப்பாடியை நியமிச்சு அவர்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு பெரிய மாற்றம் நடக்குமானா கட்சிக்குள்ள பதறிட்டு இருப்பாங்க. புசி ஆனந்த உள்ளுக்குள்ள ஒரு சின்ன இருக்கும், ஐயோ இந்த ஆள் வந்திருக்காரு, நமக்கு இந்த ஆளுக்கு என்ன சிக்கல். ஏன்னா இப்ப ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பதவி கொடுத்திருக்காரு. இந்த ஒருங்கிணைப்பாளர்னு கொடுத்தாலே தாங்க பிரச்சனை. இதுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த ஒருங்கிணைப்பாளர்னு எங்கேயோ கேள்விப்பட்டோம் நம்ம. அவர் நிலைமை என்ன இப்ப? ஏங்க நான் வந்து வரலாறுல நடந்தது தாங்க சொல்றேன், நான் ஏதோ இட்டு கட்டிலன்னு சொல்லுங்க, உண்மையதான் சொல்றேன். ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சமீபத்துல நீங்க வந்து கேள்விப்பட்டீங்க, கொஞ்சம் முன்னாடி பெரிய பிரளயத்துக்கு அப்புறமா. அந்த ஒருங்கிணைப்பாளரோட கதி என்ன ஆச்சு இப்ப? யாருமே இல்லாம தனியா இருக்காரு. யார சொல்றேன்னு புரியுதா உங்களுக்கு? அதாங்க நம்ம முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், ஜெயலலிதாவுடைய நம்பிக்கை விசுவாசத்தை பெற்றவர், ஜெயலலிதா மீது அளப்பரிய பாசம் வைத்திருந்தவர், நம்பிக்கை வைத்திருந்தவர். விசுவாசினா இப்படி அல்லவா இருக்கணும். முதல்வர் பதவி கொடுத்த பிறகு கூட முதல்வர் நாற்காலில உட்கார மாட்டேன்னு தனக்குன்னு தான் ஆபீஸ்ல இருந்த தன்னோட அமைச்சர் நாற்காலியை தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு அம்மையார் உட்கார்ந்த நாற்காலில உட்கார மாட்டேன்னு சொல்லி அவ்வளவு அடமண்டா வந்து விசுவாசத்தை வெளிக்காட்டியவர். அப்புறம் அவரே தான் போய் தர்ம யுத்தம் பண்ணாரு. இப்படிப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக பிளவுபட்ட அந்த பஞ்சாயத்து வந்தப்ப அப்ப ரெண்டு பேரையும் அமித்ஷாவும் மோடியும் சேர்த்து வச்சப்ப ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பதவி அதிமுக உருவாக்கப்பட்டுச்சு. இது அதிமுக பைலாலே அப்படி கிடையாது. அதிமுக எம்ஜிஆர் உருவாக்கினப்ப பொதுச் செயலாளர் என்ற அந்த பதவியை அந்த தொண்டர்கள் தான் சேர்ந்து அவங்க ஓட்டு போட்டு தான் செலக்ட் பண்ணணும்னு எழுதியிருக்காரு. அதுதான் நிரந்தரமா இருக்கும்னு எழுதியிருக்காரு. பைலாவை மாற்ற முடியாதுன்னு எழுதி வச்சிருக்காரு. நிறுவனர் அப்படி எழுதிட்டாரு. ஆனா இவங்க நிர்வாக வசதிக்காக ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பதவி, இணை ஒருங்கிணைப்பாளர்னு ஒரு பதவி. அந்த ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் வந்து ஓபிஎஸ், ஓ பன்னீர்செல்வம். இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தது எடப்பாடி. இன்னைக்கு எடப்பாடி வந்து பொதுச் செயலாளராக மாறிட்டார். இணை ஒருங்கிணைப்பாளர் போஸ்டை தூக்கி போட்டு நிரந்தர பொதுச் செயலாளர் எப்பவுமே ஜெயலலிதா அம்மையார் தான், அந்த பதவி யாருக்கும் கிடையாது, அது நிரந்தரமாக ஃப்ரீஸ் பண்ணப்பட்டுச்சுன்னு சொன்னவங்க தான் அவங்க ரெண்டு பேரும். அப்போ எல்லாரும் அதை நம்பினாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல தன்னை எம்ஜிஆராக தன்னை ஜெயலலிதாவாகலாம் உணர்ந்து கொண்டதுனால எடப்பாடி அவர்கள் தான் பொதுச் செயலாளராக மாறிட்டார். பொதுச் செயலாளர் மாறின பிறகு ஒருங்கிணைப்பாளருக்கு வேலை கிடையாது இல்ல. எப்படிடா கழட்டி விடலான்னு பார்த்தாரு. பல சந்தர்ப்பங்கள் பொதுக்குழுல வந்து அவர் மீது வாட்டர் பாட்டில் வீசப்பட்டது, அவமானப்படுத்தப்பட்டது, பல நிகழ்வுகள் நடந்த பிறகு அவர் கோச் வெளியே போனாரு. போன பிறகு இதுதான்டா சந்தர்ப்பம்னு அப்படியே இப்ப அதாவது பெரிய மரத்தை சாய்க்கணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்த உடனே மரத்தை சாய்க்க மாட்டாங்க, கிளை கிளையெல்லாம் வெட்டுவாங்க. அப்படி ஓபிஎஸ்க்கு ஆதரவாளராக யார் யார் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் முதல்ல வெட்டி தூக்கி வெளியே போட்டார். கட்சியை விட்டு நீக்க ஆரம்பிச்சார், சஸ்பெண்ட் பண்ணார். இப்படிலாம் பண்ண பிறகு ஒரு கட்டத்துக்கு மேல ஆணி வேறையே புடுங்கி வெளியே போட்டுருவோன்னு ஓபிஎஸ்ஸே புடுங்கி வெளியே போட்டார். ஓபிஎஸ் இப்போ எந்த கட்சியிலும் இல்லாமல் தனியா இருக்கார். இந்த ஒருங்கிணைப்பாளர் பதவிக்காக இதை நான் சொன்னேன். இப்ப நம்ம செங்கோட்டையனுக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துருக்காங்க. எந்த கட்சியில? தாவேக்கால, விஜயோட கட்சியில அந்த பதவி கொடுத்துருக்காங்க. இது வந்து அவருக்கு சரியான பதவியா அப்படின்னா நிச்சயமா இந்த பதவியால் அவருக்கு எந்த பலனும் கிடையாது. ரொம்ப பரிதாப நிலைமை தான். எனக்கு தெரிஞ்சு sengottaiyan அதிகபட்சம் இந்த தேர்தலுக்கு வரைக்கும் தாக்கு பிடித்தாலே பெரிய விஷயம் இந்த கட்சியில. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இவர் வேகமான பாலிடிக்ஸ் பண்றவர். யாருன்னா sengottaiyan வந்து அவர் ஒரு கட்சியில இறங்கி வேலை செய்யணும்னாருன்னா அவர் சுற்றுப்பயணம் பல விஷயங்கள் அப்படின்னு பரபரப்பா இருப்பாரு. பட் நம்ம தவெக கும்பல், அந்த கும்பல் வந்து அது வந்து எப்படின்னா வீக்கெண்ட் பாலிடிக்ஸ். அது இந்த வீக்கெண்ட்ல மட்டும்தான் வெளியூர் சுற்றுப்பயணம் போவாங்க, டிவி சினிமா பார்க்க போவாங்க, ஊர் சுத்துவாங்கன்னு ஒரு குரூப் இருக்கும்ல. 5 நாள் வேலைக்கு போயிடுவாங்க, திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும். வெள்ளி சனி ஞாயிறு, ஆனா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் வண்டி எடுத்து கிளம்புனாங்கன்னா திங்கக்கிழமை காலையில தான் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கும். சனி ஞாயிறு எங்கேயாவது ஊரை சுத்திட்டு வருவாங்க. அந்த மாதிரி வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் நம்மால். மற்ற நாள்ல எல்லாம் அவர் எங்க இருக்காரு? பனையூர் பங்களால இருக்காரா, பட்டினப்பாக்கம் சொகுசு பங்களால இருக்காரா, இல்லைன்னா எங்க இருக்காருன்னு தெரியாது, யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாரு, ரெஸ்ட்ல தான் இருப்பார் ஃபுல்லா. அந்த வேகமா வேலை செய்யறது, இறங்கி ஓடுறது, வேர்வை வழியே போய் வந்து கட்சி பணி பாக்குறது, அதெல்லாம் அவருக்கு ஆகாது. கேரவனை விட்டு வெளியில வர மாட்டார், ஏசிலேயே தான் இருப்பார். அவர் வந்து உயர்மட்ட சொகுசு வாழ்க்கையினுடைய அரசியல்வாதி, எலைட் அரசியல்வாதி அப்படி வச்சுக்கலாம் நீங்க. ஆனா sengottaiyan வந்து அப்படி இல்லை. இப்ப ரெண்டு பேருக்குமே முரண். இப்ப முதல் முதல் சந்திப்பு, முதல் முதல் கட்சியில சேர்ந்தாரு, அதுலயே சிக்கல் இருக்கு. சேர்ந்த உடனே பாருங்களேன், அந்த துண்டு பத்தி நான் பேசினேன்ல, அது முழுமையா முடிக்கல பாருங்க. அந்த துண்டு இவர் போடவே இல்லை. sengottaiyan பாக்கெட்ல இன்னும் ஜெயலலிதா போட்டோ வச்சிருக்காரு, எம்ஜிஆர் போட்டோ வச்சிருக்காரு, துண்டு போடவே இல்லை. ஏன்னா இந்த தவெக அப்படின்னு சொன்னாலே துண்டு தான் பிரதானம். அதை ஏன் போட மறுத்துட்டார்ன்ற விஷயம் தெரியல. சரி, அது அவர் தனிப்பட்ட விருப்பமா இருக்கலாம். கட்சி கரவேட்டி மாட்டிட்டு இனிமே என்ன பண்ணுவாரு? இனிமே செங்கோட்டையனை டெய்லி அந்த கட்சி ஆபீஸ்ல பார்க்க முடியுமா? டெய்லி அவர் கட்சி ஆபீஸ்க்கு வந்தா புசியானதா வரணும், வருவாரா? ஆதவர்ஜுனா வரணும், வருவாரா? நிர்மல்குமார் வரணும், வருவாரா? கட்சி பணிகளை முடுக்கி விடணும்னா யார்கிட்ட யார் சொல்லி யார் பேச்சை யார் கேட்பா? யார்கிட்ட யார் சொல்லி யார் பேச்சை யார் கேட்பா? எப்படி ரைமிங்கா இருக்குல்ல? ஏன்னா இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்ப கரண்ட் சுச்சுவேஷன் இன்னைக்கு வரைக்கும் புசியானந்து ஒரு கட்டத்துல ப்ராப்பரா அவருக்கு வேண்டிய எல்லாரும் நிர்வாகிகளை போட்டு வச்சிருக்காரு. ஏகப்பட்ட நிதி வசூல் போட்டு பின்னி எடுத்திருக்காருன்றாங்க. அப்புறம் ஆதவ் காசு செலவு பண்ணதுனால அவருக்கு வேண்டிய கொஞ்சம் பேர் வச்சிருக்காரு. அவர் பிராபகண்டால இருக்காரு.
அது மாதிரி விஜயை சந்திக்கிற அந்த தினந்தோறும் சந்திக்கிற நபர்கள் இவங்க யாருமே கிடையாது. ஈவன் செகண்ட் இடத்துல இருக்கிற புசியானது கூட கிடையாது. டெய்லிலாம் அவர் சந்திக்க முடியாது. அவர் சந்திக்கணும்னு நினைச்சாருன்னா, அவர் காட்சி கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா, அவருக்கா விருப்பப்பட்டு கூப்பிட்டாதான் அவர் சந்திக்க முடியும். ஆனா டெய்லி சந்திக்கிறது என் தம்பி ஜெகதீஷ். ஜெகதீஷ் மட்டும் டெய்லி அட்டண்டன்ஸ் போடுவார். இதுதான் அந்த கட்சியோட லட்சணம். sengottaiyan டெய்லி கட்சி தலைவரை பார்ப்பாரா, புசியானதுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுவாரா? ஆதரவு, ஏன்னா இப்ப செங்கோட்டையனை கட்சியில சேர்த்தது ஆதரவுன்றாங்க. திரைமறைவுல மிகப்பெரிய ஒரு பேரம் நடந்ததா பேசப்படுது, பெரிய பேரம். அதையும் ஏன் வாயால சொல்லுவானே, நீங்களே யூகிச்சிங்க. ஒரு நாள் பூனைக்குட்டி வெளியில வரும்ல, அப்போ பேசுவோம். இப்ப ஏன்னா நான் கண்ணால பார்க்கல, கிடைத்த தகவலை நான் சொல்லும் போது தகவலில் சில விஷயங்கள் ஹைடன் பண்ணி தான் சொல்றேன். நான் மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் அதுக்குள்ள ஒரு பேரம், மிகப்பெரிய பேரம் பேசப்பட்டு அவர் ஒரே டார்கெட்டு திமுக எதிரி இல்லைங்க, நல்லா புரிஞ்சுங்க. செங்கோட்டையனுடைய ஒரே டார்கெட் திமுக அல்ல, திமுகவை எதிரியாக பார்க்கல. அவர் ஒரே டார்கெட்டு எடப்பாடியை காலி பண்ணணும். எடப்பாடியினுடைய புகழையும் எடப்பாடி கிடைக்கிற அங்கீகாரத்தையும் அரசியல் செல்வாக்கையும் அழிப்பது மட்டுமே செங்கோட்டையனோட பிரதான வேலை. அப்ப இந்த வேலையை வச்சுக்கிட்டு எப்படிங்க தவெகவோட வெற்றி பாதையில, சாதனை பாதையில, சரித்திர பாதையில கூட்டு போக முடியும்? சறுக்கிய பாதையா தான் மாறிடும் அது. செங்கோட்டையனுடைய அனுபவத்திற்கு தவெக ஏற்புடைய கட்சியாக நிச்சயமா இருக்காது. எண்ணெயும் தண்ணியும் கலக்கவே கலக்காது. ஆனா எண்ணெய் தண்ணி மேல எண்ணெய் ஊத்தி இருக்காங்க இப்ப, அது ஒட்டாதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். விரைவில் அதற்கான பணிகள் வந்து அவங்களுக்குள்ளேயே நடந்துரும். ஏன்னா நிச்சயமா விஜயால் தொடர் பாலிடிக்ஸ்குள்ள, தினசரி பாலிடிக்ஸ்குள்ள டெய்லி கட்சி பணியாற்றுவதில் நிச்சயமா அவருக்கு தெரியாது. தெரிய வச்சுக்கிட்டாங்க வஞ்சனை பண்றாரு தெரியாது. இவர் சொல்லி கொடுத்தாலும் அவர் கேட்க மாட்டார். பஞ்ச் டைலாக் பேசாதீங்க சார், இதெல்லாம் பேசுங்க சார்னு எழுதி கொடுத்தாருன்னா நிச்சயமா அதெல்லாம் அவர் கேட்க மாட்டார். அவருக்கு தேவை மைக்கு முன்னாடி நின்ன உடனே திமுக ரெண்டு இழுப்பு இழுக்கணும், திமுக ஆட்சியை பத்தி நாலு வார்த்தை பேசணும், பஞ்ச் டைலாக் விடணும், மக்களே அப்படின்னு சொல்லி மக்களை வந்து உசுப்பேத்தணும், தவெக தற்குறி இல்லை அப்படின்னு சொல்லணும். ஆனா அதை தற்குறித்தனமா சொல்லணும். TVK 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 TVK. நான் சொல்லல, அவருடைய ரைமிங்ஸ்ல கடைசியில அவர் சொல்லி முடிக்கும் போது டிவிகேவா டிவிகேவான்னு நமக்கு புரியாம போச்சு. இப்படி ஒரு தலைவரை பார்த்ததே இல்லை. சோ இந்த தலைவர் செங்கோட்டையனோடு எப்படி இணைந்து பணியாற்றுவார்? ஒருங்கிணைப்பாளர்னா எல்லாத்தையும் வந்து அவர் கேதர் பண்ணணும், எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும். நல்ல போஸ்ட் தான் ஒருங்கிணைப்பாளர் போஸ்ட். ஆனா எந்த கட்சியிலுமே அது வந்து நல்லா இல்லையே, சிக்கல் இருக்கு. ஸோ முதல் நாளே பார்த்தீங்கன்னா துண்டு போடாத, பிளஸ் வந்து அவரோடு சேர்ந்த கூட்டம் பெருசா இல்லை, சேர்ந்தவருடைய எண்ணிக்கை பெருசா இல்லை, பத்திரிகையாளருடைய பல கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் நழுவி விட்டார்.
ஆதவ் சில விஷயங்கள் பேசினாரு. ஆனாலும் தொடர்ச்சியாக இந்த டீம் vijay ஏன் அவர்களை சந்திக்காம பத்திரிகையாளர் சந்திக்காம ஓடி போனாருன்னு தெரியல. பத்திரிகையாளரே சந்திக்காம அரசியல் பண்ணிட முடியுமா? எப்படி முடியும்? உடனே சில தவெகவை சேர்ந்த தற்குறிகள் வந்து அவங்களுக்கு அதுதான் அடைமொழி, அதை மாத்தலாம் முடியாதுங்க, அதை தப்பா நினைச்சுக்காதீங்க, அதுக்கு அதுதான் அடையாளம், அதை மறைக்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, சமீப காலமா நம்முடைய வீடியோக்கள் கீழெல்லாம் நீங்க கமெண்ட் படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், பலர் அதுவும் இந்த மாதிரி ஆபாச கமெண்ட் போடுறவங்க எல்லாம் யாரா இருப்பான்னா நிச்சயமா தவெகவை சேர்ந்த தற்குறியா தான் இருப்பான். தற்குறிக்கு தான் ஆபாச வார்த்தை எது, அநாகரிக வார்த்தை எது, அவசியமான வார்த்தை எதுன்னு தெரியாது, எல்லாம் ஒன்னா பார்க்கும். இவன் செல்பி கும்பல் தானே. செல்பி கும்பலுக்கு vijay வந்து கடவுள் மாதிரி தெரிவாரு. கடவுளை கண்டால் போதும் மோட்சம் கிடைக்கும். நான் வேற தப்பா சொல்லுங்க, கரூர் சம்பவம் உங்க கவனத்துக்கு வந்தா நான் பொறுப்பு கிடையாது. கடவுளை கண்டால் மோட்சம் கிடைக்கும், அவ்வளவுதான். அது மாதிரி அவரை பார்த்தவொடனே கிளம்பிடுவானுங்க, பேச்செல்லாம் கேட்க மாட்டானுங்க, எங்கேயுமே கேட்டதில்லை எந்த மாநாட்டிலையும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிம்பிள்ங்க, sengottaiyan இப்போ ஒருங்கிணைப்பாளராக சேர்ந்துட்டாரு. ஒரு கூட்டம் நடத்தப்படுது, sengottaiyan தாமதமா வர்றாரு, நேரத்துக்கு வரல, தாமதமா வர்றாரு. வரும்போது அவர் வந்து அவர் கார் வந்து இறங்கி அவர் இறங்குனார்னா அவர் தான் sengottaiyan அங்க இருக்கிற ஜென்சி கிட்ஸ்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா 2000க்கு பிறகு வந்தவர்களுக்கு sengottaiyan யாருன்னே தெரியாது. இப்ப அதிமுக இருக்கிற அந்த இளைஞர்களுக்கே sengottaiyanே தெரியாது. ஏன்னா அவர் ஓரங்கட்டப்பட்டார், அவர் முக்கியத்துவம்லாம் கிடையாது. கட்சி நிர்வாகிகளுக்கே பெருசா sengottaiyanே தெரிய வாய்ப்பு இல்லை. அங்க இருக்கிறாங்க பாருங்க. இப்ப யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் sengottaiyanனா, புஷியானந்த் தெரிஞ்சிருக்கும், ஆதவு தெரிஞ்சிருக்கும், நிர்மல்குமார் ஏற்கனவே பிஜேபியில இருந்தார், RSS இருந்தார், அவருக்கு தெரிஞ்சிருக்கும். vijayக்கே தெரியாது sengottaiyanஐ, இன்னைக்கு தான் மீட் பண்ணி பேசியிருப்பார். சோ இவங்க 4 பேர் 5 பேர் தான் தெரியும். அவர் ஒரு கூட்டத்துக்கு தாமதமா வந்தா உள்ளே விட மாட்டானுங்க. இந்த கும்பல் தான் தற்கொலை கும்பல் இல்ல, இதுக்கு எவன் வந்தாலும் விடாது உள்ள. ஏப்பா நான் தான் sengottaiyanப்பா, 50 வருஷம் அனுபவம் உள்ளவன்பா, 9 வாட்டி நான் ஜெயிச்சிருக்கேன்பா, எம்ஜிஆர் இருக்கும் போதே நான் அந்த கட்சியில பொறுப்புல இருந்தேன்பா, அம்மையார் ஜெயலலிதாக்கு நான் தான் பயண திட்டம் வகுத்து கொடுத்தேன்பா, நான் தான் வந்திருக்கேன்பா, தாமதமா வந்துட்டேன் மேடைக்கு போனோம்பா அப்படின்னா இந்த கும்பல் போயா தள்ளு அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுரும். அங்கிட்டு போயா நீ, என் தலைவன் வந்திருக்கான், இப்ப போய் டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி sengottaiyanஐ தள்ளி விட்டுருவாங்க. இது நான் வந்து சொல்ற தகவல் வந்து உங்களுக்கு ஒருவேளை வந்து எங்கெங்க நடந்துச்சு அந்த கேள்வி நடந்தது, இப்படி எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க. நடக்கல, நடக்கும். ஏன் நடக்க கூடாது? ஏன்னா இந்த கும்பலுக்கு யார் முக்கியமானவர்கள்னு தெரியாது. நீங்க vijay மேடை ஏறிவிட்டால் அதன் பிற்பாடு வெளியிலிருந்து புசியானந்தே வந்தாலும் உள்ள விட மாட்டாங்க.
எனக்கு ரொம்ப சுத்தமா யாருக்கும் எந்த விதமான அடிப்படை நாகரிகமோ அடிப்படை அறிவோ அங்க யாரும் கிடையாது. யாரும் ஒழுங்கீனமான வேலைகளை மட்டும் தான் செய்வாங்க. எல்லாத்து மேலேயும் ஏறுவானுங்க. அது நம்ம ஏறுனா உயிர் போயிடும்னா கூட பதற மாட்டானுங்க. ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், அப்பா நான் வந்து மலேசியா நிகழ்வு பத்தி சொல்லியிருந்தேன், மலேசியால ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு பேசியிருந்தேன். அதற்கு முன்னாடி சேலம் வருவதற்கு திட்டம் வச்சிருக்காரு vijay. சேலம் மக்களே உஷாரா இருங்க, அவரை நீங்க பார்க்கணும்னா கேர்ஃபுல்லா போங்க, ஜாக்கிரதையா போங்க, சர்வ ஜாக்கிரதையா போங்க, உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க, பெண்களே உங்க பிள்ளைங்களை வந்து கவனிங்க, இளம்பெண்களே கொஞ்சம் கவனமா இருங்க, அப்பா அம்மா நீங்க உங்க பிள்ளைங்களை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது கீழே அந்த வீடியோ கீழே இன்னும் அந்த கமெண்ட் இருக்கு. நான் வந்து எந்த கமெண்ட்டையும் டெலிட்லாம் பண்ண மாட்டேன். சில பேர் கமெண்ட் ஆஃப் பண்ணி வைப்பாங்க, அப்படிலாம் நான் ஆஃப் பண்ணிலாம் வைக்க மாட்டேன். ஸோ அந்த கமெண்ட்ல ஒருத்தன் போட்டிருக்கான், நான் சொன்னேன் போகாதீங்க, அதாவது போகாதீங்கன்னா கேர்ஃபுல்லா பார்த்து போங்க, அப்போ ஒரு கூட்டம் ரொம்ப நெரிசல் மாதிரி இருக்கா நீங்க கிளம்பிருங்கன்னு சொல்லியிருந்தேன். அது கீழே போட்டிருக்கான், அங்க போனா 20 லட்சம் கிடைக்கும், நீ கொடுப்பியா? இவன் தற்கூரின்னு சொல்லாம என்ன சொல்றது? அப்ப மைண்ட் செட் பண்ணிட்டான், நாம போனா நமக்கு மோட்சம் கிடைக்கும், நமக்கு 20 லட்சம் வந்து தலைவர் கொடுப்பாரு, கம்முன்னு இருந்தா 20 லட்சம் கிடைக்கும், எதிர்த்து கேள்வி கேட்டா கிடைக்காது. 2 பேருக்கு கொடுக்கலையே, கரூர் சம்பவத்துல செத்து போன 2 பேருக்கு இப்ப வரைக்கும் கொடுக்கல. அப்ப அந்த மாதிரி கமெண்ட் போடுறவர்களை நான் எப்படி அழைப்பது? அப்ப அவங்களை என்ன சொல்றது? தற்கொலை தானே சொல்ல முடியும். சோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப sengottaiyan விஷயத்துக்கு வந்துருவான். இப்படி ஒரு சம்பவம் ஒரு கூட்டத்துல sengottaiyan மாட்டிக்கிட்டா என்ன நடக்கும்? இதான் நடக்கும். இதை விட மேடையில ஏறி பேசிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன் sengottaiyan. இன்னொரு காட்சி, இந்த காட்சி முடிஞ்சிச்சு, இன்னொரு காட்சி. சினிமாக்காரங்க தானே vijay, ஆனா சினிமா பாணியிலேயே சொல்றேன். இன்னொரு காட்சி, மேடையில vijay இல்ல, அந்த மேடையில sengottaiyan முன்னிலைப்படுத்தி ஒருங்கிணைப்பாளர்ல அவர் பேச ஆரம்பிக்கிறார். vijay வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகுதுன்னு வச்சுங்களேன், வர வரைக்கும் நீங்க பேசிட்டு இருங்க சார், கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க சார் அப்படின்னு பேச சொல்றாங்கன்னு வச்சுங்க. அவர் பேசிட்டே இருக்கும்போது ஒரு பையன் vijay பேச்சே கேட்க தயாரா இல்ல, வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவான். sengottaiyan பேச்சு கேட்பானா? அரசியல் கத்துக்க எவனும் வரலையே. அவர் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க ஒரு கோஷம் போடுவானுங்க, TVK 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 TVKன்னு கோஷம் போடுவான், தளபதி தளபதினு போடுவான். இப்படி ஏதோ ஒரு கோஷம் போட்டாருன்னா அவர் சொல்லுவார், தம்பி அமைதியாரு, நான் வந்து ஒரு ஆழமான கருத்து மிக்க தேர்தல் எப்படி நடத்தணும்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னு பேசிக்கிட்டு இருந்தாருன்னா அதை எவனா கேட்பானா? ஓ பேசாமரியா, மைக் அமுத்தியா, நாங்க வந்து தளபதியை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு தான் பேசுவோம். பெரிய அவமானம் தான் ஏற்படும். ஆனா அவர் பெரிய வரலாற்றில் மிகப்பெரிய பிழை செய்து விட்டார் sengottaiyan அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா sengottaiyanுக்கு எந்த பலனும் இதனால் ஏற்பட போவதில்லை. பட் ஆனா vijayக்கு பலன் இருக்கும். vijay எப்படி இருக்கும்னா, அவர் வெளியே பிம்பம் எப்படி தோணும்னா, இந்த மாதிரி ஒரு 50 வருஷம் பாரு. ஏன்னா வந்து விஜயகாந்துக்கு எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஆலோசகரா இருந்தாரோ, ஆனா விஜயகாந்துக்கும் vijayயை நான் ஒப்பிட மாட்டேன். விஜயகாந்தனுடைய கால் தூசி கூட vijay வரமாட்டார்.
அவருடைய அனுபவத்துக்கும் அவருடைய செயல்களுக்கும் அவருடைய நன்மதிப்புக்கும் அவருடைய நேர்மைக்கும் அவருடைய எல்லா விஷயத்துக்கும் விஜயகாந்த் அப்படின்னா உண்மையிலே கேப்டன். ஒரு கேப்டன்றவன், கேப்டன் பத்தி நிறைய உங்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியும்னு தெரியலங்க. நான் வந்து கப்பல் கேப்டன் இல்லைன்னா விமானத்தை ஓட்டுகிற கேப்டன், அந்த கேப்டன்களை தான் சொல்றேன். விஜயகாந்தை பத்தி சொல்லல. ஆனா அந்த கேப்டன்களுக்கெல்லாம் உரிய ஒரு விஷயம் இருக்கும். விமானத்துல போயிட்டு இருக்கும்போது அல்லது கப்பல்ல போயிட்டு இருக்கும்போது அந்த கப்பலோ விமானமோ பாதிக்கப்பட்டால் ஏதோ ஒரு ஆயிடுச்சு, இப்ப இருக்கிற எல்லா பயணிகளும் காப்பாற்றணும், அதுதான் முதல்ல டாஸ்க். ஆனா விமானியா இருக்கிறவன் ஈஸியா தப்பிக்க முடியும்னு சூழ்நிலை இருந்தா கூட மற்றவர்களை காப்பாற்றி விட்டு தான் தான் தப்பிப்பதற்கு முயற்சி எடுக்கணும், அல்லது சேர்ந்து மடிஞ்சு போகணும். அவ்வளவுதான் அவங்களுக்கு விதிக்கப்பட்ட விஷயம். அதுதான் கேப்டன். கேப்டனா எல்லாரையும் அரவணைத்து அவர்களை காப்பாற்றுகிற இடத்துல அதுக்கு துளியும் குறைவு இல்லாம அந்த கேப்டனுக்கு என்ன மரியாதை வழங்கப்பட்டுச்சோ, எப்படி அவர்களுக்கு அடைமொழி இருந்துச்சோ அதே அளவுக்கு தான் விஜயகாந்தும் கேப்டனாக எல்லாரையும் அரவணைச்சு போனாரு, எல்லாருக்கும் நன்மை செய்தாரு, நடிகர் சங்கத்தை கட்டுக்கோப்பா வச்சிருந்தாரு. கட்சியாக மாறிய பிறகும் இன்னி வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய அந்த பட்டாளம் அப்படியே தான் இருக்கு ஸ்ட்ராங்கா. பல நன்மைகள் செய்தார். முதல் தேர்தலில் வெற்றி பெற்றார், இரண்டாம் தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவராக மாறினாரு. இப்படி பல விஷயங்களுக்கு காரணம் அவருடைய ஆரம்ப கால செயல்பாடுகள் கடைசி வரைக்கும், அதாவது கடைசி இறுதி கட்டத்துலதான் அவர் வந்து மனைவியினுடைய கட்சியினுடைய ஆதிக்கம் அதிகமான பிறகு, இவருடைய தன்னிலை மறந்த பிறகு, உடல்நல குறைவான பிறகுதான் விஜயகாந்துடைய செல்வாக்கு குறைஞ்சதை தவிர அதுக்கு முன்னாடி வரைக்கும் விஜயகாந்த் நேர்மைக்கும் செல்வாக்கும் குறைவே இல்லை. ஆனா அந்த இடத்துல கால் தூசி கூட vijay வரமாட்டார். அதனால அவருக்கு வண்டுவிட்டு ராமச்சந்திரன் வந்து ஆலோசனை கொடுத்தாருன்னா ஏத்துக்கிட்டாரு, மக்கள் ஒத்துக்கிட்டாங்க. பட் இவருக்கு sengottaiyan கொடுக்குற ஆலோசனைகளை vijay ஏத்துக்க மாட்டாரு. அப்படியே ஏத்துக்கிட்டு செயல்படுத்த நினைச்சாலும் மக்கள் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா செங்கோட்டையனுக்கு ஒரு ஏரியாக்குள்ளதாங்க மதிப்பு. தமிழ்நாடு முழுக்க செங்கோட்டையனை தெரியுமான்னு தெரியாது. ஈரோடு மாவட்டத்திலே குறிப்பிட்ட சில இடங்கள்ல மட்டும் தான் sengottaiyan செல்வாக்கு. அதுவும் இப்ப ஓரங்கட்டப்பட்ட பிறகு, அவரை விட இளைஞர்கள்லாம் வந்துட்ட பிறகு sengottaiyan மூத்த அரசியல்வாதிக ஒரு தனியா ஒரு இடத்துல இருந்தார், அவ்வளவுதான். ஒரு அனுபவம் இருக்கு. அவர் எந்த கட்சியிலும் சேராமல் இருந்திருந்தா கூட அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கும். எந்த கட்சிக்கு போனாலும் sengottaiyan வந்தா மரியாதையா அவரை கூப்பிட்டுருப்பாங்க, கட்சிக்கே சேர வேணாம். ஆனால் அவர் நினைத்தாரு எல்லா கட்சியிலையும் ஆட்களோட அவர் நல்ல நெருக்கமாக பழகி நிறைய நன்மைகளை மக்களுக்கு செஞ்சிருக்க முடியும். அவர் போய் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாருக்கும் சொல்லுமா அந்த சொல்லும் இந்த கவுளி எகிரி துள்ளி குதிச்சுதான் இந்த பானையில துள்ளி அப்படின்னு ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கும்ல. அது என்னன்னா, அது வந்து ஒரு சகுனம் சொல்லும் போது கவுளி சத்தம் கேட்டது. கவுளின்னா பல்லி, பல்லி சத்தம் கேட்டுச்சுன்னா ஆஹா நல்ல சகுனம் பாத்தீங்களா, அது ஒரு பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு ஐதீகமா அவங்க எல்லாம் பாக்குறாங்கன்னு வச்சுங்களேன். சில பேர் அதை ரொம்ப நம்புவாங்க. ஆனா அப்படி எல்லாருக்கும் சகுனம் சொல்லுகிற பல்லி துள்ளி போய் கழனி பானையில குதிச்சிருவோன்னுவாங்க. அவன் குதிச்சா என்ன ஆகும்? அவ்வளவுதான்.
அந்த மாதிரி இவருக்கு ஒரு இவர் சொன்னா ஆலோசனை சொன்னா கேட்பேன். ஆனால் இவரை நான் பல்லின்னு சொல்றேன்னு நினைச்சிடாதீங்கப்பா, அதுக்கு பின்னாடி கம்பு சுத்திட்டு வந்துடாதீங்க. நான் அப்படி சொல்லல, அது ஒரு பழமொழி சொல்லுவாங்களேன்னு சொல்றேன். அதனால இவருக்கான அடையாளத்தோடு மரியாதையோடு கௌரவமாக இவர் இருந்திருந்தாலே நல்ல கௌரவம் கிடைச்சிருக்கும். ஆனா அதை விட்டுட்டு இவர் ஏன் வந்து எடப்பாடி எதிர்ப்பதற்காக இவர் வந்து சேர்ந்த ஒரே நோக்கம் டார்கெட் வந்து எடப்பாடி தான். எடப்பாடி எதிர்ப்பதற்காக, அவர் புகழை அழிப்பதற்காக அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு. ஏன்னா டோட்டலா சொல்ல போனா அமித்ஷாவை சந்தித்த பிறகுதான் இதெல்லாம் நடந்துச்சு. இப்ப அவருடைய சூத்திரதாரி யாருன்னா அமித்ஷா. அவர் தான் சொல்றாரு, அவர் சொல்றதை இவர் செய்யறாரு. ஆனா பல பேர் சொல்றாங்க அவர் ஏமாத்திட்டாரு. இப்ப KC Palaniswami சமீபத்துல ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அவருடைய காணொலி ஒன்று பார்த்தேன். அதுல வந்து அமித்ஷா செங்கோட்டையனை நம்ப வைத்து ஏமாத்தி விட்டாரு. ஆனா ஆக்சுவலா உங்களுக்கும் தெரிஞ்சு எனக்கும் தெரிஞ்சு நம்ப வைத்து ஏமாற்றப்பட்டு ரொம்ப நொந்து போனது யாருன்னா நம்ம ஓபிஎஸ் தான். அவர் தான் நிராதரவா தனியா நிக்கிறார் இப்ப. பட் அதனால ஒட்டுமொத்தமா sengottaiyan இணைந்திருப்பதால், தவெகவுக்கு இணைந்திருப்பதால் பெரிய மாற்றங்கள் பெரிய எதுவும் பெருசா நடந்துட போறது இல்லை. வருங்கால அடுத்த நகர்வுகளுக்கு செங்கோட்டையனை வைத்து vijay எப்படி செயல்படுத்த போறாருன்றத பார்த்துதான் இந்த போய் இணைந்தது வந்து பலன் அளிக்குமா அளிக்காதான்றதை முடிவு பண்ண முடியும். வேற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.